வணக்கம். ரூபம் டிவியின் இன்றைய நாளுக்கான முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கிறோம். செய்தி வாசிப்பாளர் ஹம்சி மாலன். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள். சீரற்ற காலநிலையால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை வேகமாக அதிகரிப்பு. உலகத்தை அச்சம் அடைய வைக்கும் இஸ்ரேலின் ஒப்பற்ற ஆயுதம். லங்கா பிரீமியர் லீக்கிற்கான திகதிகள் அறிவிப்பு. தொடர்வது விரிவான செய்திகள். சீரற்ற காலநிலையால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை முன்னூற்றி ஐம்பத்தைந்தாக அதிகரித்துள்ளது. மேலும் அனர்த்த நிலை காரணமாக முன்னூற்றி அறுபத்தி ஆறு பேர் காணாமல் போயுள்ளதாக இன்று காலை பத்து மணிக்கு அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் வெளியிட்டுள்ள அறிக்கையின் அடிப்படையில் தெரிய வருகிறது. இதன்படி பதுளை மற்றும் கண்டி ஆகிய மாவட்டங்களில் மிக அதிகளவான உயிரிழப்புகள் பதிவாகியுள்ளன. தித்வா புயல் இலங்கை கரையை கடந்த பொழுதிலும் மக்களுடைய வாழ்க்கை வழமைக்கு இன்னும் திரும்பவில்லை. கடந்த மூன்று நாட்களுக்குள் மிகப்பெரிய சேதம் இலங்கை நாட்டில் ஏற்பட்டுள்ளது. உயிரிழப்புகளை தாண்டி உடைமை மற்றும் பொதுச்சத்துக்களின் சேதம் என்பன அதிகளவில் நிகழ்ந்துள்ளது. கனமழையால் சேதமடைந்த சிலாபம் பொது வைத்தியசாலை மறு அறிவிப்பு வரும் வரை தற்காலிகமாக மூடப்படும் என்று வைத்தியசாலை பணிப்பாளர் சிறப்பு மருத்துவர் சுமித் அத்தநாயக்க தெரிவித்துள்ளார். வைத்தியசாலை ஏற்கனவே வெள்ளத்தில் மூழ்கியுள்ளதாகவும் தற்போது வைத்தியசாலை ஐந்து அடிக்கு அதிகமான தண்ணீரால் நிரம்பியுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இதன் காரணமாக வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நோயாளிகள் விமானப்படை ஹெலிகாப்டர்கள் மூலம் கொழும்பு மற்றும் புத்தள வைத்தியசாலைக்கு வெளியேற்றப்பட்டுள்ளதாகவும் வெள்ள நீர்மட்டம் ஓரளவு குறைந்த பிறகு கடற்படை மற்றும் இராணுவத்தின் தலையீட்டால் மற்ற நோயாளிகளும் வாரியபுல மற்றும் குருநாகல் வைத்தியசாலைக்கு வெளியேற்றப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். வெள்ளம் காரணமாக வைத்தியசாலையின் சிடி ஸ்கேன் இயந்திரம் கூட சேதமடைந்துள்ளதாகவும் வார்டுகள் வெள்ளத்தால் மூழ்கி பல கடுமையான பிரச்சனைகளை எதிர்கொண்டுள்ளதாகவும் அவர் விளக்கப்படுத்தியுள்ளார். இதேபோன்று யாழ் வடமராட்சி கிழக்கு கட்டைக்காடு பகுதியில் மீனவர்களுடைய மீன்பிடி உபகரணங்கள் சேதமடைந்துள்ளதுடன் மீன்பிடி வாடிக்களம் தூக்கி வீசப்பட்டுள்ளது. கடற்கரை பகுதிகளில் வீசிய கடுமையான காற்றால் பல மீனவர்களுடைய மீன்பிடி உபகரணங்கள் மண்ணுக்குள் புதையுண்டும் சில கடலோடு கடலாகவும் அடித்து செல்லப்பட்டுள்ளது. மீனவர்கள் தங்களுடைய இயல்பு வாழ்க்கைக்கு திரும்புவதற்காக மீன்பிடி உபகரணங்களை தேடி வருகின்றனர். இதே நேரம் மன்னார் மாவட்டத்தில் ஏற்பட்ட கடும் மழை மற்றும் வெள்ளம் காரணமாக தரைவழிப்பாதை முழுமையாக துண்டிக்கப்பட்ட நிலையில் பாதிக்கப்பட்ட குஞ்சுக்குளம் கிராம மக்களுக்கு கடந்த மூன்று தினங்களுக்கு பின்னர் இன்றைய தினம் ஒரு தொகுதி உலருணவு மற்றும் மருத்துவ பொருட்கள் விசேட வானூர்தி மூலம் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. தரைவழிப்பாதை துண்டிக்கப்பட்ட நிலையில் குஞ்சுக்குளம் கிராம மக்கள் கடந்த மூன்று தினங்களாக பல்வேறு அசௌகரியங்களுக்கு முகம் கொடுத்து வந்ததோடு மருத்துவ தேவைகளையும் முன்னெடுக்க முடியாத நிலையில் தவித்தனர். இந்நிலையில் மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபர் கானா கணேஸ்வரனின் தொடர் முயற்சியினால் மன்னார் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தின் உதவி பணிப்பாளர் கே திலீபன் தலைமையில் இன்றைய தினம் திங்கட்கிழமை காலை பத்து முப்பது மணியளவில் விமானப்படைக்கு சொந்தமான உலங்கு வானூர்தி ஊடாக ஒரு தொகுதி உலர் உணவுகள் மற்றும் மருத்துவ பொருட்கள் அப்பகுதி மக்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டன. மேலும் பேரிடர் பாதித்த பகுதிகளில் ட்ரோன்களை பறக்க விடுவதை தவிர்க்குமாறு இலங்கை விமானப்படை பொதுமக்களை வலியுறுத்தியுள்ளது. கட்டுப்பாடற்ற செயற்பாடு முக்கியமான மீட்பு விமானங்களுக்கு ஆபத்தை விளைவிக்கும் என்றும் எச்சரிக்கப்பட்டுள்ளது. அதன்படி அனைத்து ட்ரோன்கள் புறப்படும் மற்றும் தரையிறங்கும் நிகழ்வுகளை பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று இரண்டு மூன்று நான்கு மூன்று ஒன்பது ஏழு பூஜ்ஜியம் அல்லது பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று இரண்டு மூன்று நான்கு மூன்று ஒன்பது ஏழு ஒன்று அல்லது ஒன்று ஒன்று ஐந்து ஹாட்லைன் மூலம் முன்கூட்டியே தெரிவிக்குமாறு விமானப்படை கேட்டுக் கொண்டுள்ளது. அதே நேரம் மீட்பு பணிகள் இடம்பெறும் இடத்தில் வேடிக்கை பார்ப்பது, காணொலிகள் பதிவு செய்வது என அலட்சிய போக்கோடு செயற்படாமல் பொறுப்புள்ள மனிதர்களாக செயற்படுமாறும் பொதுமக்கள் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளீர்கள். மீட்பு பணியில் ஈடுபட்டிருந்த பெல் டூ ஒன் டூ ரக ஹெலிகாப்டர் ஒன்று விபத்துக்குள்ளானதில் அதன் விமானி தற்பொழுது உயிரிழந்துள்ளார். நாற்பத்தொரு வயதான விமானி விங் கமாண்டர் நிர்மல் சியம்பலாபிட்டிய சம்பவ இடத்திலேயே உயிரிழந்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த ஹெலிகாப்டர் தரையிறங்குவதற்கு நீண்ட நேரம் முயற்சித்த போதும் அங்கு வேடிக்கை பார்க்க சென்ற மக்களால் தரையிறக்க முடியாத சூழ்நிலை ஏற்பட்டது. ஹெலிகாப்டர் தரையிறங்க வேண்டிய இடத்தில் வாகனங்களை நிறுத்தி வைத்ததோடு பறந்து கொண்டிருக்கும் ஹெலிகாப்டரை காணொளி எடுப்பது மற்றும் அதனை வேடிக்கை பார்த்த வண்ணம் நின்றதனால் தரையிறக்க வேண்டிய சந்தர்ப்பத்தில் தரையிறக்க முடியாமல் போக இந்த உயிர் பலிக்கு காரணமாக அமைந்தது. வென்னப்புவ லுணுவில பாலத்திற்கு அருகில் இந்த குழுவினருக்கு உணவுப் பொருட்கள் மற்றும் உபகரணங்களை வழங்குவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டிருந்த போது இந்த விபத்து இடம்பெற்றிருந்தது. குறித்த ஹெலிகாப்டரில் பயணித்த மேலும் நான்கு விமானப்படையினர் தற்போது மாரவில வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். ஆகவே பொறுப்புணர்வோடு தக்க நிலை அறிந்து செயற்படுமாறு மக்கள் மீண்டும் வேண்டிக் கொள்ளப்படுகிறீர்கள். இதே நேரம் பேரிடருக்கு பின்னர் ஏற்படக்கூடிய சுகாதார பிரச்சினைகள் மற்றும் தொற்று நோயை கட்டுப்படுத்திக் கொள்ள பொதுமக்கள் விரைந்து பொது சுகாதார பரிசோதகர்களிடம் ஆலோசனை மற்றும் உதவியை பெறுமாறு இலங்கை பொது சுகாதார பரிசோதகர்கள் சங்கம் வலியுறுத்தியுள்ளது. அவசரகால பேரிடர் மேலாண்மை குறித்து ஞாயிற்றுக்கிழமை பொது சுகாதார பரிசோதகர் சங்கத்தால் வெளியிடப்பட்டிருந்த அறிக்கையில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது: முழு நாட்டையும் பாதித்துள்ள அசாதாரண காலநிலையால் பொதுமக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். மண் சரிவு, வெள்ளப்பெருக்கு என பாரியளவான சேதம் பதிவாகியுள்ளது. இந்த பேரிடர் பாதிப்புக்குள்ளான மக்களை பாதுகாப்பதற்கு தேவையான அனைத்து துறைகளிலும் பொது சுகாதார பரிசோதகர்கள் தமது முழுமையான பங்களிப்பை வழங்கி வருகின்றனர் என குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் பாதுகாப்பு முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ள மக்களுக்கு தொற்று நோய் பரவுவதை கட்டுப்படுத்துதல், பாதுகாப்பான உணவை வழங்குதல், அத்தியாவசிய சுகாதார வசதிகளை ஏற்படுத்தி கொடுத்தல், பாதுகாப்பான குடிநீர் விநியோகம், அவசர சிகிச்சை சேவைகளை தொடர்ச்சியாக வழங்குவதோடு கழிவு மேலாண்மை தொடர்பிலும் எமது பங்களிப்பை வழங்கி வருகிறோம் என அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. நாடு முழுவதிலும் உள்ள பொது சுகாதார பரிசோதகர்கள் இருபத்தி நான்கு மணி நேரமும் பொதுமக்களுக்கான சேவையை வழங்கி வருகின்றனர். ஆகவே சிறிய காய்ச்சல் அல்லது தொற்று, கடி மற்றும் இதர அறிகுறிகள் தெரிந்தால் உடனடியாக அருகில் இருக்கக்கூடிய சுகாதார பரிசோதகரை நாடுங்கள். குறிப்பாக தொற்று நோய், எலிக்காய்ச்சல் போன்றவற்றை தடுப்பதற்கு முன்னெச்சரிக்கையான நடவடிக்கைகள் அவசியமாகும். இஸ்ரேலின் ஜெருசலேமில் யாட்வசேம் மியூசியம் அமைக்கப்பட்டுள்ளது. ஹிட்லர் படையினர் சுமார் அறுபது லட்சம் யூதர்களை படுகொலை செய்ததன் பதிவாக இது அமைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இன அழிப்பின் சாட்சியங்கள் அத்தனையையும் இங்கு கொண்டு வந்து சேர்த்துள்ளார்கள். பார்ப்பவர்கள் மனங்களை கலங்கச் செய்யும் வகையில் காட்சிப்படுத்துதல், ஒலிகள் என்பன இங்கு காணப்படுகின்றன. கற்பனைக்கு எட்டாத வகையிலான தொழில்நுட்ப வசதிகளுடன் காட்சியகம் அமைக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேல் நாட்டிலுள்ள அனைத்து ஆயுதங்களை விடவும் இந்த அருங்காட்சியகம் வலிமையானது என சர்வதேச நிபுணர்கள் தெரிவிக்கின்றனர். அந்தளவிற்கு மனதை உலுக்குகின்ற, வேதனைப்படுத்துகின்ற, கஷ்டப்படுத்துகின்ற விடயங்களின் தொகுப்பாக இந்த மியூசியம் பார்க்கப்படுகின்றது. லங்கா பிரீமியர் லீக் தொடரின் ஆறாவது பருவகால போட்டிகள் அடுத்த ஆண்டு ஜூலை மாதம் எட்டாம் தேதி முதல் ஆகஸ்ட் எட்டாம் தேதி வரை நடைபெறும் என உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. எல் பி எல் தொடரின் ஆறாவது பருவகால போட்டிகள் இம்மாதம் நடைபெறும் என ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருந்த போதும் பின்னர் ஒத்திவைக்கப்பட்டிருந்தது. ஐசிசி டி டுவெண்டி உலகக்கிண்ண தொடர் அடுத்த ஆண்டு பிப்ரவரி மாதம் ஆரம்பமாக உள்ளது. இலங்கை மற்றும் இந்தியாவில் இதற்கான போட்டிகள் நடைபெறுவதற்கான ஆயத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. எனவே டி டுவெண்டி உலக கிண்ணத்துக்கான மைதான தயார்படுத்தல்களை மேற்கொள்வதன் காரணமாக எல் பி எல் தொடரானது ஒத்திவைக்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. ஐந்து அணிகள் பங்கேற்கும் இலங்கையின் முதற்தர உள்ளூர் தொடரான எல் பி எல் தொடர் கடந்த பருவங்களைப் போன்று மீண்டும் ஆண்டின் நடுப்பகுதியில் நடைபெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் ரூபம் டிவியின் முக்கிய செய்தி நிறைவடைகின்றது. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ரூபம் டிவியின் சமூக வலைதளத்தில் இணைந்திருங்கள். வணக்கம்.